நாம் எப்போதுமே ஆக்கப்பூர்வமான நேர்முறை சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் 6 கூறுகள் தேவைப்படுகின்றன. முதலாவதாக, நாம் எதையுமே ஆக்கப்பூர்வமாக பார்க்க வேண்டும், பாசிட்டிவ் திங்கிங். அடுத்ததாக, நடக்கும் என்கிற எண்ணத்தோடு ஒன்றை தொடங்க வேண்டும், ஹோப். இந்த ஹோப்பை பற்றி சொல்லுகிற போது அது நல்ல காலை உணவு, ஆனால் மோசமான இரவு உணவு என்று சொல்வார்கள். காலையிலே நம்பிக்கையோடு இருக்கலாம், ஆனால் நாள் முழுவதுமே எதுவுமே செய்யாமல் நம்பிக்கையோடு இருந்தால் அது மோசமான இரவு உணவு தானே. அதனால் நம்பிக்கை, தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ், அது மிகவும் முக்கியம். ஏன் தன்னம்பிக்கை முக்கியம் என்றால், எதை செய்கிற போதும் என்னால் முடியும் என்று நினைக்காதவன் வெற்றி பெற முடியாது. ஒரு சின்ன சம்பவத்தை குறிப்பிடுகிறேன். எனக்கு காலிலே அடிபட்டு நான் சிறிது சிறிதாக குணமடைந்த நேரம், பல பேர் உன்னால் நடக்க முடியாது, நொறுங்கி போன எலும்பு என்றார்கள். நடக்க முடியும் என்கிற தன்னம்பிக்கை எனக்கு இருந்தது. நடக்க ஆரம்பித்தேன். என்னுடைய நண்பர் ஒருவர் பக்கவாதத்திலே படித்து விட்டார். அவரை சென்று பார்த்தேன். அவரிடம் சொன்னேன், நீங்கள் உடல் இயக்க பயிற்சிகளை எல்லாம் செய்தால் நலமாகி விடுவீர்கள். நான் நலமாகவில்லையா? அதை போல நீங்களும் பயிற்சிகள் செய்யுங்கள், நலமாகி விடுவீர்கள் என்றேன். அவர் சொன்னார், உங்கள் அளவுக்கு என்னால் செய்ய முடியாது என்றார். அப்போதே எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் இப்படி எதிர்மறையாக பேசுகிறார், தன்னம்பிக்கை இல்லாமல் பேசுகிறார்? ஒரே மாதத்தில் அவர் இறந்து விட்டார். காரணம், நம்மால் செய்ய முடியும் என்று நினைப்பதுதான் நம்முடைய வலிமையாக இருக்க முடியும். நீங்கள் அந்த மிருக கிரக தொலைக்காட்சியை பாருங்கள். அதிலே ஒரு முறை நான் பார்த்தேன், ஒரு கழுகு எஞ்சியவற்றையெல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு நரி வருகிறது, ஆக்ரோஷமாக நரி வருகிறது. கழுகு பயந்து பின்வாங்குகிறது. நரி சாப்பிடும்போது திடீரென ஏதோ ஒரு நம்பிக்கை வந்ததாக கழுகு ஆக்ரோஷமாக பாய்கிறது, நரி விட்டு விட்டு ஓடிவிடுகிறது. யாருக்கு தன்னம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள்தான் அந்த காட்டிலே கோலோச்ச முடிகிறது. நம்பிக்கையினால் நடக்கிறது, தன்னம்பிக்கையினால் நடக்கிறது. அடுத்தது முக்கியமானது மீண்டு வருகிற இயல்பு. மீண்டு வருகிற இயல்புக்கு திருப்பூரையே நாம் உதாரணமாக சொல்லலாம். ஒரு காலத்தில் தொய்வுற்றிருந்தது. நண்பர் திரு ராஜ சண்முகம் அவர்கள் சில பட்டறைகளை எல்லாம் நடத்தி பலரை வரவழைத்து உற்சாகப்படுத்தினார். நாம் எல்லாம் மீண்டு வர முடியும் என்று உற்சாகப்படுத்தினார். மீண்டு வந்தார்கள். மறுபடியும் பழைய நிலைக்கு நான் வருவேன் என்று எல்லா சோர்வுகளையும் கடந்து வருகிற மனிதன் தான் வெற்றி பெற்றவனாக இருக்கிறான். பல தோல்விகளை எல்லாம் அடைந்தாலும் அதற்கு பிறகு வெற்றி பெறுவேன், போர்களில் தோற்பேன், சரப்போர்களில் வெல்லுவேன். I will lose in battles but win in wars என்று நினைப்பவன் தான் மேம்பட முடிகிறது, மீண்டு வருகிற தன்மை. அடுத்தது நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும்.
நீங்கள் நம்பிக்கை வாதத்தோடு இருக்க விரும்புகிறீர்கள் என்றால் நன்றியுணர்வோடு இருங்கள். சிசரோ சொல்கிறார், பண்புகளிலேயே மிக மேன்மையான பண்பு நன்றியுணர்வு தான் என்கிறார். ஒருவேளை ஒரு மனிதனிடம் நன்றி இல்லாவிட்டால் அவனை நீங்கள் நம்பாதீர்கள். அவன் எதற்கும் துணிந்தவனாக இருப்பான். நன்றி இல்லாதவன் எந்த நேரத்திலும் ஒரு துரோகியாக மாறுவான் என்பதை உணருங்கள். அவனிடம் எந்த பெருந்தன்மையுமே இருக்க முடியாது. அடுத்ததாக நாம் கருத வேண்டிய ஆறாவது பண்பு, எதையுமே முன்னோக்கி பார்க்க வேண்டும். பல பேர் நேற்று நடந்தது, நேற்றுக்கு முன்னால் நடந்தது, போன வருடம் நடந்தது, இவற்றையே அலசி அலசி நொந்து போவார்கள். யார் வாழ்க்கையை முன்னோக்கி பார்க்கிறார்களோ, மனிதர்களுக்கு அதனால் தான் கண்களை முன்னால் வைத்தார்கள், நாம் முன்னோக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக. கலீல் கிப்ரான் எழுதுவார், நீங்கள் திரும்பி எலும்புக்கூடுகளின் மீது உங்கள் நிழல்கள் விழுவதை பார்க்காதீர்கள், நட்சத்திரங்களையும் வானத்தையும் பாருங்கள், நம்பிக்கையோடு நடங்கள் என்று குறிப்பிடுவார். அப்படி நம்பிக்கையோடு நீங்கள் முன்னோக்கி பார்க்கிற மனப்பான்மையோடு இருக்கிற போதுதான் வெற்றி பெற்றவர்களாக இருப்பீர்கள்.